காலத்தில் பயணம் அப்படிங்கிறது தான் நிகழ்வு. ஏன் அப்படின்னா, காலத்தின் பயணம் அப்படின்னா அது வேறு, காலத்தின் பயணம் அப்படின்னா அது வேறு.
வேற
இது ரெண்டும் வந்து காலத்தில் பயணம் எல்லாருமே வந்து இந்த தலைப்பை பற்றி கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது நம்ம ஜோதிடத்தில் நம்மளை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்குது இந்த கிரகங்கள், இந்த நட்சத்திரங்கள், இந்த பாவங்கள் அப்படிங்கிறதா இந்த எட்டாவது புத்தகத்தில் ஒரு இருபது வருஷ கனவு, என்னுடைய கனவு. இந்த இருபது வருஷ கனவை
இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற, ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிற எட்டாவது புக்கு பற்றி பேச போகிறோம். சார் எழுதி முடிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன தலைப்பு வச்சுருக்காங்கன்னு முதல்ல கேட்டுக்குவோம்.
காலத்தில் பயணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை பற்றி தான்.
சார், காலத்தில் பயணம் தானே சார் வரும்.
காலத்தில் பயணம் அப்படிங்கிறது தான் நிகழ்வு. ஏன் அப்படின்னா, காலத்தின் பயணம் அப்படின்னா அது வேறு, காலத்தின் பயணம் அப்படின்னா அது வேறு.
வேற.
இது ரெண்டும் வந்து ஒவ்வொரு வா ஒரு தான் சொல்கிறேன், இல்லுக்கும் இன்னுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆமாம்,
அந்த தமிழில் மட்டும் அந்த அழகு வந்து வேறு எங்கேயுமே வந்து அந்த அது இதே ஆங்கிலத்தில் வந்து கா இப்போ எல்லாத்துக்கும் அன்புனாலும் சரி, காதல்னாலும் சரி, பாசம்னாலும் சரி, நேசம்னாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு பதில் தான்.
உண்மைதான்.
ஆனால் தமிழில் அப்படி கிடையாது பாருங்கள். காதலுக்குன்னா அதுக்கு ஒரு ப இளமை பருவத்தில், பாசம்னா தாய் பாசமாக மாறிவிடும், அன்புனா எல்லார்ட்டையும் இருக்கும் அன்பு.
கரெக்ட்.
அந்த மாதிரி நேசங்கிறது பொதுவான ஒன்று, எல்லா பொருள்களும் இருக்க சிறப்பு.
தமிழுக்கே இருக்க சிறப்பு.
அதுதான் வாழ்க்கையில் வந்து இது என்ன அப்படின்னா, காலத்தில் பயணம் எல்லாருமே வந்து இந்த தலைப்பை பற்றி கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது மூன்று நிகழ்வுகளையும் அல்லது மூன்று காலத்தையும் உணர்த்தக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறதான். எல்லாருமே நிகழ்காலத்தில் இருக்கிறோம். இந்த நிகழ்காலம் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளையும் முடிவெடுக்கிறது நிகழ்காலம் தான்.
ம் ம்
ஆனால் இந்த நிகழ்காலம் எப்படி இதில் முடிவெடுக்கும்? கடந்த காலத்தோடைய பிம்பமாக தான் முடிவெடுக்கும். அதை விட்டுட்டும் முடிவெடுக்க முடியாது. விட புதுசாக ஆரம்பிக்கும் போது நான் இப்போ பணம் இருக்குது இன்றைக்கி அப்படின்னா, பணத்தை சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் இன்றைக்கி அந்த பணத்தை வச்சு முடிவெடுக்க முடியும்.
ஏற்கனவே சம்பாதிச்சது.
சம்பாதிச்சது இந்த சம்பாதிக்கிற பணம் நாளைக்கு எப்படி வரும் வராதுன்னு நமக்கு தெரியும்ல. அப்போ எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சிருந்தால் தான் நிகழ்காலத்தில் பயன்படுத்த முடியும்.
ம்
நிகழ்காலத்தில் உள்ள பிம்பங்கள் கடந்த காலத்தோடைய தொடர்புடையது அப்படின்னா, காலத்தில் அப்படிங்கிறது மூன்று காலத்தையும் குறிக்கணுங்கிறதுக்காக, இந்த மூன்று காலத்தையும் குறிக்கணுங்கிறதுக்காக தான் AkshayaLagnaPathadhi ஜோதிடத்தில் நான் வந்து இந்த காலத்தில் பயணங்கிற ஒரு நூல் என்னோட ரொம்ப நாள் நீண்ட கால ஆசை.
சூப்பர் சார், சூப்பர் super.
இது வந்து ஏதோ இன்றைக்கி எடுத்தோம், இன்றைக்கி இது வந்து எனக்கு ஏதோ நேற்று தோணுச்சு, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தோணுச்சு அப்படிலாம் இல்லை. இந்த ஜோதிடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு ஒரு ஆசை.
ஆ
ஏன்னா இந்த மூன்று காலமும் எப்படி நமக்கு செயல்படுது, ஏன்னா இதுக்கு நிறைய பின்னாடி நிறைய நிறைய விஷயம் பேசணும்.
சரி சார், அடுத்த கேள்விக்கு வந்துடுறேன்.
ம்
ஏழு புஸ்தகம் ஜோதிடம் சம்பந்தமான நிகழ்வுகள்.
ஜோதிடத்துக்கு எட்டுன்றது ரொம்ப விசேஷம். அப்போ இந்த எட்டாவது புஸ்தகம் ஜோதிடம் பற்றியா சார்?
இப்போ சாந்தகுமார் அப்படின்னாலும் ஜாதகங்கிறதும் சாந்தகுமாரோட வாழ்க்கைங்கிறதும் Podhuvudaimoorthyங்கிறதும் Podhuvudaimoorthyயோட ஜாதகமும் Podhuvudaimoorthyயோட வாழ்க்கை முறையும் எல்லாம் ஒன்று தான். இது என்னென்னா நம்ம ஏதாவது சொல்கிறோம், எல்லாமே நம்ம எங்கெங்கே தனித்தனியாக எழுதுகிறோம், எல்லாமே கிரகத்துக்கு உட்பட்டது, எல்லாமே காலத்துக்கு உட்பட்டது தான். அப்போ என்னென்னா இந்த காலங்கிற காலத்தில் பயணங்கிறது காலங்கிறது வார்த்தைக்கு எட்டுங்கிற நம்பர் பொருத்தமாக இருக்கும். காலத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான் தான். அப்போ எட்டாவது புத்தகம் சனி பகவானோட காலத்தில் பயணம். பயணம்ங்கிறது எப்பயுமே வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயணம். ஏன்னா பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் முடிகிறது வந்து அதுதான் ப வாழ்க்கை பயணம்.
அதுவே பயணம், வாழ்க்கை பயணம் தானே.
அந்த பயணங்கிறது நிகழ்வுகளை கொண்டு வர்றது. ஏன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு வந்தீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன செய்ய போகிறீங்க, ஜோதிடத்துக்கும் அப்பாற்பட்டு இந்த ஜோதிடம் எப்படி இயங்குது. ஏன்னா நம்ம என்னமோ சொல்கிறோம், கிரகம், நட்சத்திரம், ராசி, பாவகம், தசாபுத்தி, நல்லது கெட்டது, அச்சய இலக்கணம், அச்சய ராசி, இப்படி என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் தாண்டி காலத்திற்கு அப்பாற்பட்ட காலம் அந்த ஜாதகம். அந்த ஜாதகத்தை பற்றி ஒரு தூரமாக இருந்து பார்க்கும்போது இந்த காலம் நம்மளுக்கு எப்படியெல்லாம் உணர்த்துது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த எட்டாவது புத்தகமாக ஜோதிடம் கலந்த, எப்படி நம்ம ஜோதிடத்தில் நம்மளை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்குது இந்த கிரகங்கள், இந்த நட்சத்திரங்கள், இந்த பாவங்கள் அப்படிங்கிறதா இந்த எட்டாவது புத்தகத்தில் ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டு இந்த எட்டாவது புத்தகம் புரிய வைக்கணும், உணர வைக்கணும். ஏன்னா இப்போ ஒரு நட்சத்திரத்தை பற்றி பேசணும்னா, ஒரு கிரகத்தை பற்றி பேசணும்னா, சார் அஸ்வினி நட்சத்திரம் சார் நல்லா இருக்கா சார், நல்லா இல்லையா சார், பரணி நட்சத்திரம் சார், எனக்கு பூராட நட்சத்திரம் சார், எனக்கு வந்து சதய நட்சத்திரம் சார், சதய நட்சத்திரம்னாலே குழு, அப்போ நமக்கு என்ன ராஜா மாரி வாழ்க்கை, எப்படியா ராஜா மாரி ச சதய நட்சத்திரம்னாலே அதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்தான். அதுமாரி நீங்கள் ஒரு அந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம ரெண்டு பேரும் பேசலாம். அது பொதுமக்களுக்கு இந்த கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எவ்வளோ தூரம் இந்த சனி தாக்கம் உருவாக்கும், இந்த காலமும் அந்த சனி பகவானும் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் இயக்குது, இயங்க வைக்கிது அப்படிங்கிறத ஒரு புரிய வைக்கணும்.
கரெக்ட். தாக்கம் உருவாக்கும்.
ஒரு இருபது வருஷ கனவு என்னுடைய கனவு. இந்த இருபது வருஷ கனவை இந்த ஜோதிட முறையில், இந்த அட்சயலக்கண பற்றி ஜோதிட முறையில் வந்ததுக்கு பிறகு இந்த புரிதலோட உணர்தலை நான் வந்து இங்கே உணர வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்கேன். அதான் எட்டாவது புத்தகம். அது வந்து எட்டுங்கிறது சனியோட ஆதிக்கம், அது காலம்னு வச்சேன், காலத்தில் அப்படின்னு வச்சேன் பேரை.
Super sir. A L P ஜோதிட முறையில் இது வரைக்கும் ஏழு புஸ்தகங்கள் வந்திருக்கு. எட்டு, எட்டாவதா எட்டுமா கட்டாயமாக எட்டணும் அப்படின்னு சொல்லி சார் சொல்கிறாங்க. இருபது வருட கனவு அப்படின்னு. இந்த எட்டாத விஷயங்களை எட்ட வைக்கிற இந்த எட்டாவது புஸ்தகத்தை கட்டாயமாக எல்லாருமே பயன்படுத்தணும். நல்லது எது, கெட்டது எது, நல்லதா கெட்டதா, கெட்டது நல்லதா, நல்லதும் கெட்டதும். இது நான் ஏதோ ஒரு விசு படம் டைலாக் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க. எது நல்லது எது கெட்டதுன்றதை எப்படி பகுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த புஸ்தகத்தை பற்றி. நானும் இந்த புஸ்தகத்தை படிக்கலை, நான் அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சாரினுடைய வெளியீட்டுக்கு அப்புறம் இந்த புத்தகம் நீங்களும் படிக்கணும். இந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாரினுடைய இருபது வருட கனவுன்னு சொல்கிறாங்க, அதை கொட்டி கொடுத்துருக்காங்க. கட்டாயமாக எல்லாருமே பயன்படுத்தணும். நன்றி சார்.
நல்லது, ரொம்ப சந்தோஷம். நன்றி.